நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து கல்கத்தா ஐட்டம் பூராமே வந்து அந்த மிக்ஸ் லாட் ஐட்டம், அதாவது வந்து நாற்பத்தொம்பது ரூபா ஐட்டம் வந்து ஃபுல்லாகவே இப்போ இங்கே எல்லா சரக்கும் வந்துருச்சுங்க. ஏன்னா அங்கே கல்கத்தாவிலேருந்து ஒன்று அனுப்பினோம்னா டைம் லேட் ஆகும். அதனால் வந்து இந்த மாடல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா இப்போ மாத கடைசி ஆயிடுச்சு, ஜனவரி அடுத்து பிறக்க போகுது. கல்கத்தாவிலேருந்து நம்ம புக் பண்ணோம்னா பொங்கலுக்கு உங்களுக்கு விற்பனைக்கு வந்து செட் ஆகாதுங்க. அதனால எல்லாமே இப்போ வந்து ஒனி வரக்கூடிய சரக்குலாம் இங்கே ஈரோடு வந்துருங்க. அதனால் வந்து உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து நேரடியாக வாங்க, வந்து எடுத்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க ஆன்லைன்லேயும் கூட எடுத்துக்கலாங்க. மாடல் பூரா இதில் காமிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாடல் தாங்க. ஒரு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் வருங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து முந்நூறு பீஸுங்க. முந்நூறு பீஸ் ஒரு பேல் வரும், ஐநூறு பீஸ் ஒரு பேல் வருங்க. முந்நூறு பீஸ் வந்து பதினையாயிரம் ரூபா ஆகுதுங்க. ஐநூறு பீஸ் வந்து இருபத்தையாயிரம் ரூபா ஆகுதுங்க. சரிங்களா? இந்தியா முழுவதும் வந்து ஃப்ரீ டெலிவரி தாங்க. ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் சரக்குக்கு மட்டும் காசு கொடுத்தீங்கன்னா போதும். முந்நூறு பீஸ் எடுத்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபாயும், ஐநூறு பீஸ் எடுத்தீங்கன்னா இருபத்தாயிரம் ரூபா. நீங்கள் சரக்கு மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா போதும். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு வந்து பேக் பண்ணி பக்காவாக அனுப்பிச்சிடுவாங்க. தமிழ்நாடு ஒரே நாள் தாங்க, அதர் ஸ்டேட் ரெண்டு நாள் தாங்க. பொங்கலுக்கு வந்து நாள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி சரக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டைமாக இருக்கனால ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. அதனால் சரக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்கூட்டியே வந்து வாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா அட்வான்ஸ் கூட போட்டு வச்சுருங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அட்வான்ஸ் போட்டு வச்சுட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சரக்கு எடுத்து வந்து சரக்கு எடுத்து வச்சுருவோம். அப்புறம் உங்கள்கிட்ட பணம் ரெடியாக அனுப்புனா நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம சரக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. சரிங்களா? அதெல்லாம் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா பொங்கலுக்கு நல்ல விலைக்கு விற்கலாங்க. இரநூறுவா முந்நூறுரூவா ஹோல்சேல்லே விற்றுட்டு இருக்காங்க. அந்த ரேட்டுக்கே நீங்கள் ஈஸியாக ரீட்டெயிலில் விற்கலாங்க. சரிங்களா? அந்த மாதிரி விற்றாவே உங்களுக்கு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு லாபம் கிடைக்கும். இல்லை எது எடுத்தாலும் தொண்ணூற்றொம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் போட்டிங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமரும் பத்து ட்ரெஸ்ஸு இருபது ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி எடுப்பாங்க. சரிங்களா? அதிலே உங்களுக்கு பாதிக்கு பாதி லாபம் கிடச்சிருங்க. பாஞ்சாயிரம் ரூபா சரக்கு நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். இருபத்தாயிரம் ரூபா சரக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கலாங்க. சரிங்களா? அது இல்லாமல் வந்து நம்ம வந்து இன்னும் காஸ்ட்லியான ஐட்டங்கள் எல்லாமே இது வந்து மிக்ஸ் லாட்டு. இதில் வந்து எல்லா ஐட்டமும் மிக்ஸாக இருக்கும். இல்லை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு pant, shirt, A to Z readymade அனைத்துமே நம்ம கடையில் கிடைக்குங்க. எல்லா ஐட்டமும் கிடைக்கும். அப்புறம் வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கிரெடிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதை வந்து கடைக்காரங்களுக்கு நம்ம கடன் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வாட்ஸ்அப்பில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். சரிங்களா? கடன் தேவைப்படுவோர் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அது கடைக்காரர்களுக்கு தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது என்ன டீட்டெயிலுங்கிறத சொல்லுவோம். கடன் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விட்ருங்க. அறுபத்தி ரெண்டு ரெண்டாவது கொடுத்துருக்க நம்பர் வாட்ஸ்அப் நம்பர். அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், எங்கே கடை வச்சுருக்கீங்கன்னு மெசேஜ் பண்ணி விட்ருங்க. கடன் வசதி ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் நம்ம பண்ணி தரோம். சரிங்களா? பொங்கலுக்கு நாள் கம்மியாக இருக்கிறனால வந்து வேகமாக வந்து வாங்கிட்டு போவாங்க. இல்லை ஆன்லைனில் சொன்னாலும் அனுப்பிச்சி விட்ருவோம். சரிங்களா? இல்லைன்னா அட்வான்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நன்றிங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. நன்றிங்க.